வணக்கம், என் பேர் தவமலர். எனக்கு இன்றைக்கி 50 வயசு ஆகுது. நான் 2020இல் இந்த அஸ்ட்ராலஜி படிப்பு பாரம்பரியத்துக்குள்ளே போனேன். அந்த படிப்பை எனக்கு மலேசியாவில் ஒரு ஆசிரியர் மூலமாக கிடைத்தது. அதுக்கப்புறம் பஞ்சாங்கம் இன்னொரு ஆசிரியர்கிட்ட கிடைச்சது. அப்புறம் இந்த ரெண்டு படிப்பை படித்து 2-3 மெத்தட் அஸ்ட்ராலஜி படித்தேன். 2023லேயே ALPக்கு நான் மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அவங்க எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க, ஆஃபீஸை தொடர்பு கொள்ளுங்கன்ட்டு. நான் பல சிக்னஸில் அடிபட்டனால எனக்கு நிறைய 2020இல் ஸ்லிப் டிஸ்க் ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிருந்து எவ்ரி இயர் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிற வாசி எனக்கு ஹெல்த் வைஸ் என்னால் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஏதோ ஒரு தடங்களில் என்னை தடுத்து விட்டுச்சு. அப்போ அந்த அந்த படிப்பு நான் அந்த வருஷத்தை என்னால் கண்டினியூ பண்ண முடியாமல் போனதுக்கு திருப்பி ஐயாவோட வீடியோவையும் யூடியூப்லேயும் திருப்பி இந்த வீடியோ பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார், இந்த வீடியோ பார்க்குறதுக்கு நீ பேசாமல் இந்த கிளாஸையும் அட்டென்ட் பண்ணிடலாமே, அதான் எப்படின்னு தெரியலன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் யூனியனில் காசு அனுப்பி ரெஜிஸ்டர் பண்ணதெல்லாம் எங்கள் ஹஸ்பண்ட் செஞ்சார். அவருக்கு ஒரு நன்றி கூறிக்கிறேன், எனக்கு இந்த படிப்பு அவர் மூலியமாக கிடைச்சதுக்கு. இந்த படிப்பை படித்த பிற்பாடு ஜாதகர் மேலே நம்ம இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருந்தோம், நம்மளால் ஏன் நம்மளுக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டங்கள் வருது, ஏன் இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லை, நம்ம என்ன பாவம் செஞ்சோம், எது செஞ்சோம், குடும்பத்துக்கு கூட பிரச்சனை, கூட்டாளிங்க கூட பிரச்சனை, சுட்டு வெட்டுற எங்கேயுமே எது தொட்டாலும் பிரச்சனை, தொடாமல் பிரச்சனை, விட கிடைக்காம இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி இந்த ஜாதகத்தை படித்த பிற்பாடு வாயடிச்சு போயிட்டேன். எதுவுமே யார் மேலேயும் தப்பு இல்லை, எல்லாம் நம்ம மேலே தான் தப்பு. நம்ம எப்படி நம்ம செல்ஃபை கேரி பண்ணிட்டு போகிறோமோ இதுக்கு மேலே, அதுதான் நம்ம வாழ்க்கை பயணம். அழகான ஒரு படிப்பை ஐயா மூலியமாக கிடைச்சதுக்கு ஐயாவுக்கு தலை வணங்கி நான் நன்றி சொல்கிறேன். இந்த படிப்பை இந்த ஒரு மாதத்துக்கு மேலேயே கொண்டு போய்கிட்டு இருக்காங்க பேசிக் கிளாஸை. ஆனால் அந்த கிளாஸை அவ்வளோ அற்புதமாக எல்லா டீச்சர்ஸும் கோச்சஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க. எனக்கு கிடைச்ச கோச் TK Priya சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நான் ஒவ்வொரு வாட்டியும் கிளாஸ்க்கு 2 வாரம் தான் எக்ஸம்ஷன் கேட்டிருந்தேன் பாசஸ்கிட்ட. அதனால் என்னோடய வேலை 8:45 நான் ரிப்போர்ட் டு மீட்டிங் போகணும். அதனால் முழுமையாக 2 ஹவர் என்னால் கிளாஸில் உட்கார முடியாது. ஆன் அண்ட் ஆஃப் லீவ் எடுத்துனா அதில் தான் உட்காந்துருப்பேன். இல்லைன்னா சாட்டர்டே வாக்கில் தான் எனக்கு சான்ஸ் கிடைக்கும் ஐயாவை மீட் பண்ண. அதனால் இந்த கிளாஸை வந்து பிரியா மேடம் ஹெல்ப் இல்லாமல் நான் இந்த கிளாஸை இன்னைக்கு வரைக்கும் கொண்டு போயிருக்க முடியாது. ஏன்னா அந்த நோட்ஸ்லாம், அதுக்கப்புறம் உள்ள நோட்ஸ்லாம் அவங்க தான் எனக்கு இங்கிலீஷில் ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ தமிழ் பேசுவோம், எழுத்துக்கூட்டி படிப்போம், சரளமாக படிக்கிறதுக்கு தெரியாது. அதனால் எனக்கு பிரியா மேடமோட ஹெல்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல கோச் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அதே டைமில் ஆசிரியவங்க எல்லாமே கிளியராக அந்த கிளாஸை அவ்வளோ ஒரு கிளியர் மெத்தடில் கொண்டு போனாங்க. எனக்கு என்ன இந்த கிளாஸில் பிடிச்சிருந்துச்சுன்னா, அந்த கர்மா பற்றி பேசினது, அந்த D9 division 9ன்னு ஒரு சப்ஜெக்ட் கொண்டு வந்தாங்க. அது ரொம்ப புதுமையாக இருந்துச்சு எனக்கு. அதை வந்து இப்போ என்னோடய கஸ்டமருக்கு 2-3 பேருக்கு நான் அப்ளை பண்ணி பார்க்குறப்ப அவ்வளோ பர்ஃபெக்டாக அவங்க லைஃப்பில் என்ன அவங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன கஷ்டங்கள் தஞ்சிட்டாங்க, ஏன் அவங்களுக்கு சில நிழல்கள் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னு அவ்வளோ அழகாக பர்ஃபெக்ட்லி மேட்ச் பண்ணுறேன். நம்புறீங்களோ இல்லையோ, இந்த கிளாஸ் ஆரம்பித்ததுலேருந்து நான் வெஸ்டர்ன் யூனியனில் இந்த பேமெண்ட் கட்டின பிற்பாடு ஒவ்வொரு சண்டேவும் எனக்கு கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு பேமெண்ட் பூந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த ஆஸ்ட்ராலஜிக்கில் வர இன்கம்மை நான் பர்சனலுக்கு பாய்க்க மாட்டேன். அதுக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் திறந்து தனியாக வச்சுட்டு வரேன். இந்த ஸ்டடீஸ்க்கு பாய்ப்பேன், டெம்பிள்ஸ்க்கு பாய்ப்பேன், குருங்களுக்கு மரியாதை செய்கிறதுக்கு மலேசியாவில் 2 குரு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு பார்ப்பேன். இதுக்கு தான் இந்த காசை வச்சு நான் பயணம் பண்ணிக்கிட்டு வரேன் தவிர, ஏன்னா எனக்கு நான் ஆண்டவன் ஒரு தொழில் கொடுத்துருக்காரு, பேங்க்கில் வேலை செய்கிறேன், 30 வருஷமாக பேங்க் சர்வீஸில் வேலை செய்கிறேன். அதில் ஒரு நல்ல இன்கம் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த இன்கம்மோட எனக்கு திருப்தி அடையலை. என் லைஃப்பில் ஏதோ நான் ஒன்று படிக்கணும் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த ஆஸ்ட்ராலஜி ALP கிடைச்ச பிற்பாடு எனக்கு PhD செய்யணுன்னே ஆசை வந்துருச்சு. ஏன்னா அட்லீஸ்ட் PhD மூலிமா நம்ம இன்னும் நம்ம ஆஸ்ட்ராலஜி ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம நடத்தலாம் அப்படின்ட்டு. ஒரு டாக்டராக அந்த இடத்துல உட்காரப்ப அதுக்கு இன்னொரு கான்ஃபிடென்ட் வரும்ல, இன்னொரு பெருமை, இன்னொரு பேர், எல்லா புகழ் எல்லாம் இருக்கும். அப்போ அந்த ஆர்வம் வந்ததே ALP படிக்க ஆரம்பித்த பிற்பாடு தான். அதனால் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ALP படித்த பிற்பாடு ஜாதகம் சொல்கிறப்ப ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டாக, ஒரு டாக்டர் எப்படி ஒரு பேஷண்ட் முன்னுக்கு கான்ஃபிடென்ட்டாக உட்காந்து பதில் சொல்லுவானோ அந்த ஒரு